Good day friends, welcome to Just An Update. Hatchback அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கெல்லாம் ஹோண்டா ஜாஸ் இல்லை சுசுகி ஸ்விஃப்ட் போன்ற கார்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதுலேயும் சூப்பர் ஹேட்ச்பேக், அதாவது ஹை பவர்ட் ஹேட்ச்பேக் கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் டைப் ஆர் சொல்லலாம், ஃபோக்ஸ் வேகனுடைய கால்ஃப் ஆர் சொல்லலாம். அந்த வரிசையில் ஆடி கம்பெனியில் வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு புத்தம் புதிய ஒரு ஹாட் ஹேட்ச் காரை வந்து அவங்க டிசைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனி நம்ம வீடியோவில் இந்த ஆடி கம்பெனியினுடைய ஹாட் ஹேட்ச்பேக் கார் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி காரினுடைய ஹேட்ச்பேக் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் த்ரீ. இந்த மாடல் வந்து மற்ற மாடலை கம்பேர் பண்ணும்பொழுது இதில் ஹைலி எஃபிஷியண்ட்டாகவும் ஹை பவர்டு என்ஜினை வந்து இதில் பொருத்தியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணக்கூடிய என்ஜின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு five cylinder two point five litre engine. இந்த என்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஹார்ஸ் பவர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவர். பத்தாவதுக்கு five hundred newton metre of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த டார்க் அவ்வளோ மேக்ஸிமமாக பவர்ஃபுல்லாக இருக்கங்காட்டி, கார் வந்து ஹேட்ச்பேக்காக இருக்கங்காட்டி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து டாப் லெவலில் இருக்கும். இதில் இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார் வந்து கார்னரிங்கில் டேர்னிங்கில் நல்லா ஹேண்டில் பண்ணுறதுக்காகவும் ஓவர் ஸ்டியரும் அண்டர் ஸ்டியரையும் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இவங்க ரியர் வீல்ஸில் வந்து டார்க் ஸ்பிளிட் டிஃப்ரென்ஷியல்ஸ் வந்து பொருத்தியிருக்காங்க. பவர் வந்து ஒவ்வொரு வீலுக்கு தகுந்த மாதிரி இந்த டார்க் ஸ்பிளிட் டிஃப்ரென்ஷியல் வந்து பிரித்து கொடுக்கும். ஸோ அப்படி ஒரு செட்டப் இதில் கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த காரை பொறுத்தவரை. அதனால் உங்களுக்கு ஹேண்ட்லிங் வந்து பக்காவாக இருக்கும் மற்ற காரை கம்பேர் பண்ணும்பொழுது. இந்த வெஹிக்கிள் வந்து டாப் ஸ்பீடாக two hundred fifty kilometres per hour வரைக்கும் போகும். ஆனால் ஆடிக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்பீட் லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட two hundred ninety kilometres per hour speed போகிற அளவுக்கு வந்து அவங்க காரை டியூன் பண்ணி கொடுப்பாங்க. Zero to hundred kilometres per hour ஸ்பீடை வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ்லேயே போய் ரீச் ஆயிரும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய கார்னு இந்த காரை சொல்லலாம். மற்ற கார்களை விட, அதாவது குறிப்பாக ஹோண்டா சிவிக் டைப் ஆரும் ஃபோக்ஸ் வேகன் கால்ஃப் ஜிடிஆர் மாடலை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மாடல் வந்து குவிக்காக செல்லக்கூடிய ஒரு கார் மாடலாக தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஜெர்மனியில் உள்ள நியூர்பர்க்ரிங் ரேஸ் சர்க்கியூட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணும்பொழுது ப்ரீவியஸ் மாடலை விட ஃபைவ் செகண்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக வந்து லேப் ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளாக தான் இந்த வெஹிக்கிள் டிசைன் பண்ணியிருக்காங்க சொல்லலாம். இந்த காரினுடைய ஃப்ரண்ட் சைடில் கீழே பம்பர் சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து ஏர் வென்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஏர் வென்ட்ஸ் வழியாக போகக்கூடிய காற்றெல்லாம் வந்து கார் வீல்ஸில் இருக்கக்கூடிய பிரேக்ஸ் எல்லாம் கூல் பண்ணி கொடுக்கும். இந்த கார் வீல்ஸ்லாம் உன்னுடைய சைஸ் பார்த்திங்கன்னா நைன்டீன் இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கீழே பார்த்திங்கன்னா காரினுடைய டோர் கீழேலாம் சைட் ஸ்கர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து கார்பன் ஃபைபர் எலிமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஏர் வென்ட்ஸுமே வந்து கார்பன் ஃபைபர் எலிமெண்ட் கொடுக்குறாங்க. பத்தாவதுக்கு இந்த ரியர் வியூ மிரரும் பார்த்திங்கன்னா கார்பன் ஃபைபர் மெட்டீரியல்ஸ் தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரியர் ரூஃப் ஸ்பாயிலருமே வந்து கார்பன் ஃபைபர் மெட்டீரியலும், ரியர் டிஃப்யூசரும் வந்து கொஞ்சம் மேசிவாகவும் இருக்கும். அதுவும் வந்து கார்பன் ஃபைபர் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கங்கே நிறைய கார்பன் ஃபைபர் எலிமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட சூப்பர் காரில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் வந்து இந்த கார்லேயும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. காரினுடைய இன்டீரியரில் பக்கெட் டைப் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது ஆர்எஸ் சிக்ஸ் கார் மாடலினுடைய பக்கெட் டைப் சீட்ஸ் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு ரேஸ் கார் மாதிரி இது டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்டியரிங் வீல் பார்த்திங்கன்னா flat top and bottom end steering wheel கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டியரிங் வீலில் ரெண்டு பட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ரெண்டுமே ரெட் கலர் பட்டன்ஸ் தான். ஒரு பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வெஹிக்கிளை வந்து மேக்ஸிமம் பவர் அவுட்புட் டெலிவரி பண்ணுற மாதிரி இன்ஜின் செட் பண்ணி கொடுக்கும். இன்னொரு பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமைசேஷன் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த கார் வந்து all wheel drive car, seven speed dual clutch transmission கொடுக்குறாங்க இந்த காருக்கு. வெயிட் வந்து thousand five hundred and sixty five kilogram வந்து இதனுடைய கர்ப் வெயிட்டாக இருக்குது. இந்த காரினுடைய மொத்த விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் லேக்ஸாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. நான் இந்த வீடியோவில் ஆடி ஆர்எஸ் த்ரீயினுடைய ரிவ்யூவை பேசிக்காக தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு மேற்கொண்டு வேறு ஏதாவது தகவல்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம்.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப் டு டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.